Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனா, ராஜி, செந்தில்ட்டு எல்லாருமே பேசி தான் ஒரு வழியாக கோமதியை காலேஜ் அரசியை காலேஜ் அனுப்புறதுக்கு கோமதியை சம்மதிக்க வச்சாங்க. ஆனால் இப்போவுமே சுகன்யா வந்து அந்த வேலையை டோட்டலாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க போல இருக்குது. அவங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் காலேஜுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவரே கூட்டிகிட்டு போகட்டும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏன் மீனா, என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு ரொம்ப பரிதாபமாக கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு, ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க முன்னாடி சொல்ல வேண்டாம், இப்போ தான் ஏற்கனவே ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு, திரும்பவும் இன்னொரு பிரச்சனையை உருவாக்க வேண்டாம் அப்படின்னு தான் மீனா நினைக்கிறாங்க. பட் அவங்கள மாட்டி விடக்கூடாதுன்னுலாம் அவங்க நினைக்கல. ராஜீவ் சேஃப்டியாக இருக்கணுங்கிறத மட்டும்தான் யோசிக்கிறாங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா வீட்லேயே வந்து ஆள் இருக்காங்க ராஜியோட வா அரசியோட வாழ்க்கை கெடுக்க அப்படின்லாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக காலேஜ் அனுப்புறதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க அத்தை அப்படின்னு தான் மீனா யோசிக்கிறாங்க. இப்போது நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்றாங்க. சரி கூட்டிகிட்டு போயிட்டு வா, அவனும் கடைக்கு போய் வேலையை பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி கோமதி சொல்லிடுறாங்க. பயமாக இருக்குது மீனாவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா வந்து அரசியை காலேஜ் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அரசிக்குமே பயமாக தான் இருக்குது, இவங்க கூட இருந்தால் கண்டிப்பாக குமார் நம்மளை பார்க்க வருவானே அப்படிங்கிற மாதிரி. இப்போ மீனாவும் செந்திலும் பேசிக்கிறாங்க. எனக்கு என்னமோ தப்பாக படுதுங்க, அவங்க பண்ணுறது எதுவும் எனக்கு பிடிக்கல, இதில் வேற ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி வேணும்னா நம்ம காலேஜ் வரைக்கும் போயிட்டு வந்துடுவோமா அப்படின்னு கிளம்புறாங்க. அவங்க போனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா குமாருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. அவங்க காலேஜில் வந்து அரசிக்கிட்ட பேச முயற்சி பண்ணுறாங்க. ஏ அத்தை இப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு அப்போவே தோணுச்சு, ஆனால் வீட்டில் பிரச்சனை நடந்ததை பார்த்து வேண்டான்னு விட்டுடுவீங்கன்னு நினச்சேன், திரும்பவும் எதுக்கு இதை பற்றி பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. இங்கே பாரு அரசி, நான் உனக்காக தான் யோசிக்கிறேன், நீ ஃபஸ்ட்டு குமார்கிட்ட பேசு, அவன் தேவையில்லாத யோசனையில் இருக்கான், ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவானோன்னு எனக்கு பயமாக இருக்குது, என்ன இருந்தாலும் அவன் என்னோட அக்கா பையன் இல்லையா அப்படின்னு கண் கலங்குறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாதுன்னு ஆரம்பத்திலேயே சொன்னேன், நீங்கள் தான் கேட்கல. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் செட் ஆகாது, எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த வீட்டில் எங்கள் கண்ணு முன்னாடி தான் வளர்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களோட பழக்க வழக்கம் உங்களோட குணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. எல்லாருமே உங்களை பற்றி தப்பாக தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி உங்களுக்கு என்ன கட்டி கொடுப்பாங்கன்னு, நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், உங்கள் அண்ணனும் அண்ணியும் கல்யாணம் பண்ணாங்கல்ல ராஜியும் அது மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் முடியவே முடியாது, நான் எங்கள் வீட்டில் சம்மதிச்சாதான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என் கூட பழகுனதெல்லாம் பொய்யா, நான் சொல்கிறத ஒரு வாட்டி கேளு அரசி அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நம்ம அரசி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க, உங்களை மாதிரி ஒருத்தருக்கு என்னை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் அந்த மாதிரி ஒரு பேரை சம்பாதிச்சு வச்சுருக்கீங்க, எனக்கு உங்களையும் பிடிக்கும் தான், நீங்கள் அந்த மாதிரி இல்லைன்றதை நான் நம்புகிறேன், ஆனால் யாருக்கும் என்னால் ப்ரூவ் பண்ண முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு உங்கள் மேலேயும் உங்கள் குடும்பத்து மேலேயும் இருக்கிற நம்பிக்கை அவங்க கெடு வேற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறதுனால என்னால் அதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல, தயவு செஞ்சு உங்கள் வழியை நீங்கள் பார்த்துட்டு போங்க, என் வழியை நான் பார்த்துட்டு போகிறேன், இந்த விஷயத்தில் வேறு எதுவும் பேசுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம குமார் வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அரசி ஒரு நிமிஷம் இரு, நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் பேசுகிறாரு.
நம்ம மீனாவும் செந்திலும் அங்கே வந்துடுறாங்க. வந்ததும் டேய் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து நம்ம குமாரை வந்து நல்லா அடிச்சிடுறாரு செந்தில். உன்னை இதோட விடக்கூடாதுடா வாடா அப்படின்னு தர தரன்னு இழுக்கிறாங்க. அப்போது என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கேட்குறாங்க. இவனை போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறேன், என் பொண்ணு என் தங்கச்சி பின்னாடி சுற்றுறான் ஈவ்டி சிங்னு சொல்லி அப்படின்ட்டு. அதுக்கு உன் தங்கச்சி ஒத்துக்கணும்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் அவள் சைன் பண்ணுவா அப்படின்றாரு ஜி செந்தில். அப்போது நம்ம மீனா இருந்துட்டு எதுக்குங்க தேவையில்லாமல், அப்புறம் நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சால் திரும்பவும் அவளை காலேஜுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை அப்படின்ற மாதிரி. உங்கள் பாருங்க, உங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் ரெண்டு பேரும் பழகிட்டீங்க, அவளுக்கும் உங்களை பிடிச்சிருச்சு, அந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அவளை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்க தான். ஆனால் நான் சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது, தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் வழியை பார்த்துட்டு போங்க, அவள் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க மீனா. நீங்கள்லாம் யார் குறுக்க பேசுறதுக்கு, எனக்கும் அவளுக்கும் ஆயிரம் இருக்கும், நீங்கள் யாராவது ஏதாவது பேசுனீங்கன்னா அவ்வளோதான், உன் தங்கச்சி எனக்கு தான், நான் அவளுக்கு தான், நாங்கள் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உயிருக்கு உயிராக காதலிக்கிற ரச்சனை எனக்கு தெரியாதுன்னு நினச்சியாடா அப்படின்ட்டு நம்ம செந்தில் வந்து இதோட கடைசி வார்னிங், எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகுன்றதுக்காக மட்டும்தான் நான் உன்னை சும்மா விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இப்போது நம்ம சுகன்யா இருந்துட்டு நீங்களாவது யோசிக்க மாட்டீங்களா அத்தை அப்படின்னு நம்ம செந்தில் வந்து கேட்குறாரு சுகன்யா கிட்ட. எல்லா பிளானும் போட்டு கொடுத்ததே அவங்க தான், போய் போய் அவங்க கிட்ட கேட்குறீங்களே அப்படின்னு நம்ம மீனா செந்தில் கிட்ட கேட்குறாங்க. என்ன சொல்கிற மீனா அப்படின்னும், ஆமாம் அவங்க தான் அரசியோட மனசை மாற்றுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி அவங்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லும் போதே கூட எனக்கு அதுதான் பயமாக இருந்துச்சு, நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் தான் நம்பலை, இப்போ நம்புறீங்களா அப்படின்னு. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம வீட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த நடக்க விட மாட்டாங்கன்னு நினச்சேன். ஏன் ஏன் அத்தை நீங்களும் அந்த வீட்டில் இருக்கீங்கல்ல, உங்களுக்கும் சின்ன வயசுலேருந்து குமார தெரியும்ல, எங்களுக்கும் அவனுக்கும் எப்படி செட் ஆகும், அரசி அவன் நல்லா பார்த்துப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வேறு மாதிரி பிரச்சனை ஆகிடும், இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்னு நான் ஏற்கனவே அவங்களுக்கு இது கடைசியாக இருக்கட்டும், அவள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொன்ன செந்தில், ஆனால் அவங்க தான் கேட்கல அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி இப்போ இந்த பிரச்சனையை அவங்க வீட்டில் பேசணும், நம்ம வீட்டில் பேசினா தான் அரசிக்கு பிரச்சனை வரும், அவங்க வீட்டில் பேசுவோம் வா அப்படின்ட்டு உங்களை அந்த வீட்லேயே விட மாட்டாங்க, தேவையில்லாத பிரச்சனை. அதுக்கு மேலே நீங்கள் உள்ளே போகும்போதே அவங்க காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாங்க. அதே நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும், நான் இதுக்கு வேற ஒரு திட்டம் வச்சுருக்கேன், நான் அதை முடிச்சுட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவும் ராஜியும் முத்துக்கிட்ட போய் பேசலாம், நேராகவே சொல்லிடலாம். ஏன்னா அவர் வந்து நம்ம கோமதிக்கு வாக்கு கொடுத்துருக்காரு, எங்கள் பையனால் உங்கள் குடும்பத்துக்கு எந்த அவமானமோ அசிங்கமோ இனி வராது அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க கிட்ட போய் நேரடியாக கேட்கலாம் அப்படின்றது. கோமதி போய் பேசும்போது கூட ஒரு பொண்ணோட விஷயங்கிறதுனால தான் ஒரு முகம் கொடுத்து பேசினாரு, அதே மாதிரி பேசுவார் அப்படிங்கிறத இவங்க நம்பி ராஜியை கூட்டிட்டு போகிறாங்க. உள்ளே போகும்போதே இங்கே எதுக்கு வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ராஜியோட முகத்தை பார்த்த உடனே முத்து இல்லை இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பாசம் அடிச்சுக்குது. அப்போது நம்ம சுகன்யாவும் அங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இவங்களை பார்த்த உடனே அதிர்ச்சியாக இருக்குது, இவன் ஏதாவது போட்டு கொடுத்துருவாளோ அப்படின்ட்டு. இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன கூப்பிட வந்தீங்களா, நானே வந்துடுவேன் அப்படின்றாங்க. நான் ஒன்றும் உங்களை கூப்பிட வரல அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே ஒரு விஷயம் நடந்துச்சு, இன்னைக்கு அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட அப்பா அப்படின்னு நம்ம ராஜி வாய்க்குள்ளே வருது பேசுறதுக்கு, ஆனால் அதை யூஸ் பண்ணாம தான் பேசுகிறாங்க. இவங்க இருக்காங்கல்ல அப்படின்னு, இவங்கன்னா அப்படின்றாங்க. தோ இவங்க தான் சித்தி, அவங்க ரா அரசி விஷயத்தில் தலையிடுறாங்க, அரசியும் குமாரும் மீட் பண்ணுறதுக்கு இவங்க தான் வழிவகுத்து கொடுத்துருக்காங்க. இவ்வளவு நாள் எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணமாக இருந்திருக்காங்க, எனக்கே ரீசெண்டாக தான் தெரிஞ்சுது, மீனாக்கா சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்ப கோவப்படுறாரு முத்து. இவங்க சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு தயங்குறாங்க அவங்க. அதிலே புரிஞ்சுக்கிறாரு முத்து, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கனால அந்த குடும்பத்துக்கு எந்த அவமானமும் வராதுன்னு சொல்லி, என்னை தாண்டி திரும்பவும் நீ அங்கே போய் பேசியிருக்கேன்னா, அந்த பொண்ணு கூட பேச முயற்சி பண்ணியிருக்கேன்னா, என் வார்த்தைக்கு என்ன மரியாதை இருக்குது, ஏண்டா இப்படி பண்ண அப்படின்னு குமாரை நிறைய அடிக்கிறாரு போட்டு முத்து. அதுக்கப்புறம் அவங்களையும் இங்கே பாரு, ஒன்று அங்கே இரு, இல்லாட்டினா இங்கே இரு, என் தம்பி வருவான் போவான், அதுக்கு அது வேற விஷயம், ஆனால் நீ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணதுக்கப்புறம் நீ வாக்கப்பட்டு வந்த இடம் இங்கே, ஆனால் நீ இங்கே இருக்க மா இருக்காமல் உன் புருஷன் கூட அங்கே போயிருக்கியா, அங்கே மட்டும் இரு, இங்கே வரேன் அங்கே போகிறேன்னு சொல்லி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காத, அரசு விஷயத்தில் அவங்க ஒரு முடிவு எடுக்கிற வரைக்கும் நீ அங்கே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சுகன்யாவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் குமார் குமார்கிட்டையும் நீ எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, குமார் அந்த பொண்ணை ரொம்ப நேசிக்கிறான், அவங்க கிட்ட பேசி நம்ம தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது, அது வந்து ரெண்டு குடும்பமும் சம்மதிக்கணும். ஏற்கனவே ஒரு பொண்ணு வந்து வீட்டை விட்டு ஓடி போயிட்டாலோ இல்லை நமக்கு பிடிக்காதவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ அந்த வழி எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியும், அது எனக்கு என்னோட எதிரியாக இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடாது, அதுவும் பொண்ணு விஷயத்தில் அப்படின்ற மாதிரி கண் கலங்குறாரு. நம்ம ராஜிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உண்மையை சொல்லிடலாமா இதுதான் நடந்துச்சுன்னு, என்னை வந்து அவங்க கடத்திட்டு போயோ இல்லை நான் அவங்க கூட ஓடி போயோ கல்யாணம் நடக்கலை, நம்ம குடும்ப மானத்தை காப்பாற்றுறதுக்காக அத்தை எடுத்த முடிவு தான் இது அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் வேண்டா இப்போதைக்கு இங்கே இருக்கிறவங்க முன்னாடின்னு சொல்லிட்டு குமார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு, அரசியை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும்னு. இருந்தாலும் முத்து சொல்லும் போது தலையை தலையை ஆட்டிக்கிறாரு. இந்த பக்கம் நம்ம ராஜியும் மீனாவும் அவங்க கிட்ட, அதாவது முத்துக்கிட்ட நன்றி சொல்லிட்டு, தயவு செஞ்சு அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க, இவர்கிட்ட சொ உங்கள் அதாவது குமார்கிட்ட சொல்லுங்க, இனி அவளை ஃபாலோ பண்ண வேண்டான்னு, அவளை காலேஜ் அனுப்ப வைக்கிறதுக்கே நாங்கள் எல்லாரும் ரொம்பவே பேசியிருக்கோம், இப்போவுமே அவங்க பயத்தில் தான் இருக்காங்க, யாரையுமே நம்பாம ஆயிடுவாங்க, அவள் காலேஜுக்கு போனால் மட்டும்தான் அவள் லைஃப் நல்லாயிருக்கும், ஒரு பொண்ணுக்கு படிப்புங்கிறது எவ்வளோ முக்கியம்னு பொண்ணான எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு, நீங்கள் இவ்வளோ தூரம் எங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசினதுக்கே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜியும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இவங்க வீட்டிலேருந்து வெளியே வர்றதை நம்ம பாண்டியன் பார்த்துடுறாரு. இவங்க எதுக்கு இங்கே போயிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளேயே யோசிச்சுட்டு கிளம்பி போயிடுறாரு கடைக்கு. அதுக்கப்புறமா ஐயோ வந்தால் என்ன கேட்பாருன்னு தெரியலையே, பேசாமல் அத்தை கிட்ட சொல்லி பேசலாமான்னு, மாமாவாவது பரவாயில்ல, அத்தை ரொம்ப டேஞ்சர் இந்த விஷயத்தில், நம்ம இதை பற்றி பேசவே முடியாது, அத்தை கிட்ட ஹெல்ப் கேட்கவே முடியாது அப்படின்லாம் யோசிச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் செந்தில் கிட்டேயும் நம்ம கதிர்கிட்டையும் இதை பற்றி சொல்கிறாங்க, இதுதான் நடந்துச்சு, நாங்கள் அவர்கிட்ட போய் பேசிட்டு வந்தோம் அப்படின்லாம். உங்களை யார் அதெல்லாம் செய்ய சொன்னது, இப்போ நீங்கள் என்ன ரீசன் சொல்லுவீங்க, இதெல்லாம் தப்பு தெரியுமா அப்படின்ட்டாங்க. தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கிட்டோமோன்னு தோணுது, நாங்கள் ஏதோ நினச்சி இது வேற ஏதோ நடந்துருச்சு, கண்டிப்பாக மாமா வந்து கேட்க தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கேட்டால் இவங்க எல்லாரும் என்ன சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.